வணக்கம் மக்களே, இது உங்களின் Mysterious History. நிறைய பழமொழிகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பழமொழிக்கு பல விளக்கங்கள் நிறைய சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு பழமொழிக்கான விளக்கத்தை தான் Mysterious History வழியாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
Audio Jungle, Audio Jungle, Audio Jungle.
சிவன் சொத்து குல நாசம், இந்த பழமொழிக்கான விளக்கம் என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பழமொழிக்கு பல விளக்கங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சிவனுடைய பொருட்களை அபகரிக்க நினைக்கிறது தான் சிவன் சொத்து குல நாசம். அதாவது சிவனுக்கு சொந்தமான பொருளை பொருட்களை உதாசீனம் செய்கிறதோ, அவருக்கு சொந்தமான பொருட்களை அபகரிக்க நினைக்கிறதோ, சிவன் அடியார்களுக்கு துன்பம் கொடுக்கிறதோ, இது எல்லாம் ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அவங்களுடைய குலம் இருக்காம போயிடும் அப்படின்னு. ஆனா இந்த பழமொழிக்கு உண்மையான விளக்கம் என்ன அப்படின்றத பத்தி யாரும் இதுவரைக்கும் தெளிவான விளக்கம் கொடுக்கல. இந்த விளக்கம் வந்து இது நான் சில புத்தகங்களை படித்து அதிலிருந்து வந்த சில செய்திகளை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அதாவது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, இந்த உடல் தான் சிவனுடைய சொத்து. இந்த உடல்ல இருக்கக்கூடிய அனைத்துமே ஈசனுடைய சொத்து தான். ஒருவர் சிவனையே தன்னுடைய சொத்தாக நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வம்சமானது இருக்காது, அதாவது குலம் வந்து இருக்காது. குலம் தலைக்கிறதுக்கு தான் திருமணம் செய்யறோம். ஆனா ஒருத்தர் சித்தரா போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து குலம் இருக்காது, அவங்க பிரம்மச்சரியா தான் இருப்பாங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில சித்தியம் அப்படின்ற ஒன்றை பூமியில செலுத்தாம அதை சேகரிச்சு வச்சு குண்டலினி யோகம் செய்யறான்னா அவன் பதினெட்டு ஆண்டுகள் இந்த குண்டலினி யோகம் செஞ்சாதான் அவனுக்கு அஷ்டமா சக்திகள் கிடைக்கும். இந்த செய்திகள் வந்து பல சித்தர் பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பாக திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்கிறார். மூவாயிரம் பாடல்கள் இருக்கு. அதுல மொத்தம் ஆறு தந்திரங்களா அந்த மூவாயிரம் பாடல்களும் இருக்குது. அதுல இரண்டாவது தந்திரத்துல அவர் வந்து இந்த அஷ்டமா சக்திகளை அடையக்கூடிய ரகசியங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதுதான் இந்த சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றதுக்கான உண்மையான விளக்கமாக இருக்கலாம் என்றது என்னுடைய கருத்து.